Sun Astro TV நேயர்களே, இந்த நாள் இனிய நாள் பகுதியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் உங்களுக்காகவே உங்களுக்கு வழிகாட்ட வேண்டும் என்ற நோக்கத்துடன் இந்த பதிவினை தொடர்ந்து கொண்டிருக்கிறேன். இன்று குரோதி வருடம் ஆவணி மாதம் ஆறாம் தேதி வியாழக்கிழமை, இருபத்தி இரண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேய்பிறை திருதியை திதி இன்று மாலை ஆறு பதினான்கு மணி வரை. அதன் பிறகு சதுர்த்தி திதி ஆரம்பமாகிறது. பூரட்டாதி நட்சத்திரம் அதிகாலை நாலு முப்பத்தி ரெண்டு மணி வரை. அதன் பிறகு உத்திரட்டாதி நட்சத்திரம் ஆரம்பமாகிறது. இன்று நாள் முழுவதும் சித்தயோகமாக இருப்பதால் முகூர்த்தங்களை சுபகாரியங்களை இன்று நடத்தி கொள்ளலாம். நல்ல நேரம் என்று பார்க்கின்ற போது காலை பத்தரை மணி முதல் பன்னிரண்டு மணி வரை, ராகு காலம் மதியம் ஒன்னரை மணி முதல் மூன்று மணி வரை, யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழரை மணி வரை, குளிகை காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை. இன்று சூலமாக பார்க்கப்படுவது தெற்கு திசைக்கு. அதற்கு பரிகாரமாக எண்ணெய் கூறப்பட்டுள்ளது. இந்த நாள் முழுவதும் சிம்ம ராசியினருக்கு சந்திராஷ்டமம். வாசு பகவான் இன்று துயில் நீங்கி எழுகிறார். இன்று புதிய முயற்சிகள், புதிய வீடு கட்டுதல் போன்ற வேலைகளை தொடங்கலாம். சூரிய உதயம் காலை ஆறு மணி, அஸ்தமனம் மாலை ஆறு இருபத்தி இரண்டு மணி. மேஷ ராசி நண்பர்களே, இந்த நாள் இனிய நாளாக இருந்தாலும் உங்களுக்கு பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் சந்திர பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எதிர்பாராத செலவுகள் இன்று உங்களுக்கு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. வெளியூர் பயணங்களில் கொஞ்சம் கூடுதல் கவனமாகவே இருக்க வேண்டும். அலைச்சல் உண்டாகவும் வாய்ப்புகள் இருக்கிறது. பொதுவாகவே இன்று முகூர்த்த நாளாக இருப்பதால் பல்வேறு இடங்களுக்கு சென்று வர வேண்டிய நிலை ஏற்படும். அதன் காரணமாகவும் செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. கொஞ்சம் நிதானமாக செயல்படுவதால் இன்று உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. யாருக்கும் இன்று கடன் கொடுக்க வேண்டாம். கடன் கொடுத்தால் திரும்பி வருவது சிரமமாக இருக்கும். பொதுவாக எல்லாவற்றையும் சமாளித்திடக்கூடிய நிலை உங்களுக்கு இருந்தாலும் இன்று வரவு செலவில் கவனமாக இருக்க வேண்டும். ரிஷப ராசி நண்பர்களே, ஒரு அதிர்ஷ்டமான நாள் இன்று உங்களுக்கு. பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார் சந்திர பகவான். இந்த சஞ்சார நிலை உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய யோகத்தை உண்டாக்கும். எதிர்பார்த்த வருமானத்தை ஏற்படுத்தும். வியாபாரம் தொழிலில் இருந்த தடைகளை நீக்கும். கேட்டிருந்த இடத்திலிருந்து பணம் வரும். நண்பர்கள் உங்களுக்கு உதவியாக இருப்பார்கள். பெரியவருடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். வாழ்க்கையில் ஒரு புதிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். சுப நிகழ்ச்சிகளில் பங்கேற்பீர்கள். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா புதிய வீடு கட்டும் முயற்சியில் கூட இன்று ஈடுபடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாளாகவே இருக்கும்.
மிதுன ராசி நண்பர்களே, ஒரு அற்புதமான நாள் இன்று உங்களுக்கு. பத்தாம் இடமான ஜீவனஸ்தானத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் சூரிய பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இந்த இரண்டு சஞ்சார நிலைகளும் உத்தியோகத்தில் தொழிலில் இருந்த பிரச்சனைகளை நீக்கி வைக்கும். உத்தியோகத்தில் ஏதேனும் பிரச்சனைகள் ஏற்பட்டிருந்தால் அதிலிருந்து உங்களுக்கு ஒரு நிவாரணத்தை காணக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். தொழில் அபிவிருத்தியாகும். தொழிலில் இருந்த தடைகள் விலகும். எப்படி பார்த்தாலும் இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆதாயமான நாளாக, வருமானம் வரக்கூடிய நாளாக. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு புதிய தொழிலை கூட தொடங்குவீங்க, புதிய வீடு கட்டும் முயற்சியில் ஈடுபடுவீங்க. இந்த நாள் எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு ஒரு யோகமான நாள். கடகராசி நண்பர்களே, நேற்று வரை இருந்த சங்கடங்கள் இன்று இல்லாமல் போகும். நீங்கள் நினைத்த காரியங்கள் இன்று நினைத்தபடி நடந்தேறும். வரவு செலவில் இருந்த தடைகள் விலகும். நண்பர்களால் ஏற்பட்ட குழப்பங்கள், உறவினர்களால் ஏற்பட்ட குழப்பங்கள் நீங்க ஆரம்பிக்கும். உத்தியோகம் பார்க்கும் இடத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். நீங்கள் கேட்டு கிடைக்காத விஷயங்கள், கேட்டு கிடைக்காத வரவுகள் இன்று வர ஆரம்பிக்கும். தடைகளை தாண்டி வெற்றி பெறக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். பொதுவாக ஒன்பதாம் இடத்தில் பாக்கியஸ்தானத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கின்ற போது உங்களுடைய ராசிநாதனாக அவர் இருப்பதால் வருமானமும் ஆதாயமும் கூடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. பதினொன்றாம் இடத்தில் குரு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். மூன்றாம் இடத்தில் கேது பகவான். இந்த இரண்டு சஞ்சார நிலைகளும் உங்களுக்கு கூடுதலாக இன்று யோகத்தை உண்டாக்கும். சிம்ம ராசி நண்பர்களே, இன்று நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். ராசிக்குள் சூரிய பகவான் உங்களுடைய ராசிநாதன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ஒரு இனம் புரியாத படபடப்பு, டென்ஷன் என்பதெல்லாம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்க வேலையை இழுத்து போட்டு செய்ய ஆரம்பிப்பீங்க. ஆனா இன்றைக்கு என்ன ஆகுன்னா, எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். அவர்தான் உங்களுக்கு விரையாதிபதி என்பதையும் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதன் காரணமாக எதிர்பாராத செலவுகள், நெருக்கடிகள், வாகனத்தில் செல்லுகின்ற போது சில சங்கடங்கள், வெளியூர் பயணத்தில் தேவையற்ற பிரச்சனைகள், எதிரிகளால் சில சங்கடங்கள், நினைத்த வேலைகளை இந்த இடத்தை முடிக்கவில்லை, முடிக்க முடியவில்லை என்ற நிலைப்பாடெல்லாம் இன்று உங்களுக்கு இருக்கும். மிக மிக கவனமாக செயல்பட வேண்டிய நாள். முடிந்தவரை அமைதி காப்பது நன்மையாக இருக்கும். இந்த நாள் என்பது உங்களுக்கு ஒரு சோதனையான நாள் என்பதை கவனத்தில் கொண்டு அதற்கேற்ப நீங்கள் செயல்படுவது நன்மையாக இருக்கும். கன்னி ராசி நண்பர்களே, இந்த நாள் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். பொதுவாக கிரகங்களின் சஞ்சார நிலைகள் உங்களுக்கு இப்பொழுது சாதகமாக இருக்கிறது.
ஒன்பதாம் இடத்தில் குரு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இந்த சஞ்சார நிலையின் காரணமாக குரு பகவானின் பார்வை உங்களுக்கு இருக்கிறது. குரு பகவானின் பார்வை இருக்கின்ற காரணத்தினால் உங்களுடைய செல்வாக்கு உயர்ந்து கொண்டிருக்கிறது. இதற்கும் மேலாக இன்று ஏழாம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார் என்பதால் உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதரவாக இருப்பார், நண்பர்கள் ஆதரவாக இருப்பார்கள். எதிர்பார்த்த வேலைகளை இன்று உங்களால் நடத்தி கொள்ள முடியும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆதாயமான நாளாகவே இருக்கும். துலாம் ராசி நண்பர்களே, வழக்கத்தை விட இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாளுங்க. என்னன்னா, ஆறாம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கின்ற போது அது வம்பு வழக்குகளாக இருந்தாலும் சரி, தடைகளாக இருந்தாலும் சரி, போட்டிகளாக இருந்தாலும் சரி, எல்லாமே விலக ஆரம்பிக்கும். கூடுதலாக உங்களுடைய உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். இதற்கு முன்னதாக ஆறாம் இடத்தில் ராகு பகவானும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கூடுதலாக கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் ராஜகிரகமான சூரியன் சஞ்சரிப்பதால் அரசு வழியில் நீங்கள் எதிர்பார்க்கின்ற முயற்சிகள் எல்லாம், மேற்கொள்கின்ற முயற்சிகள் எல்லாம் நிறைவேறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. தடைகள் எல்லாம் விலகுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. லாபம் உண்டாவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த நாள் வழக்கத்தை விட உங்களுக்கு யோகமான நாளாக இருக்க போகிறது. விருட்சிக ராசி நண்பர்களே, ஒரு அற்புதமான நாள் இந்த நாள் உங்களுக்கு. ஐந்தாம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். ஏழாம் இடத்தில் குரு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். பத்தாம் இடமான ஜீவனஸ்தானத்தில் சூரிய பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். பதினொன்றாம் இடத்தில் கேது பகவான். எப்படி பார்த்தாலும் ஒரு ஆதாயமான நிலைப்பாடு என்பது இன்று உங்களுக்கு இருக்கிறது. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்க போகிறது. வாழ்க்கையில் ஒரு புதுமையான எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகக்கூடிய, வருமானம் வரக்கூடிய, குலதெய்வ அருள் கிடைத்திடக்கூடிய, சுப நிகழ்ச்சிகளில் பங்கெடுத்து முன்னின்று நடத்திடக்கூடிய நிலையெல்லாம் இந்த நாளில் உங்களுக்கு இருக்கிறது. இந்த நாள் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான நாளாகவே இருக்கும். வரவும் அதிகரிக்கும், உங்களுடைய செல்வாக்கும் உயரும். தனுசு ராசி நண்பர்களே, வழக்கம் போல உங்களுக்கு பலன்களை சொல்ல வேண்டும் என்றால் இன்றைய தினத்தில் நான்காம் இடத்தில் சந்திரபகவான் சஞ்சரிக்கிறார். கொஞ்சம் வேலை பளு இன்றைக்கு கூடுதலாக இருக்கும். உழைப்பு அதிகரிக்கும். எந்த அளவிற்கு உங்களுடைய முயற்சி என்று இருக்கிறதோ அந்த அளவிற்கு ஆதாயம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. கொஞ்சம் நிதானித்து செயல்படுவது என்பது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். எதுவாக இருந்தாலும் ஆறாம் இடத்தில் சஞ்சரித்து வரும் செவ்வாய் பகவான் உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறார். எல்லா விதமான நிலைகளிலிருந்தும் உங்களை பாதுகாத்து உயர்த்திடக்கூடிய நிலையினை செவ்வாய் பகவான் செய்வார். இந்த நாளில் கொஞ்சம் உழைப்பு அதிகரித்தாலும் உங்களுடைய வேலைகள் நடந்தேறும், வருமானம் கிடைக்கும், சந்தோஷமும் கிடைக்கும்.
மகர ராசி நண்பர்களே, வழக்கமாகவே உங்களுக்கு நல்ல பலன்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நாளில் மூன்றாம் இடத்தில் ராகு பகவான் சஞ்சரிக்கிறார். ஐந்தாம் இடத்தில் குரு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இந்த இரண்டு சஞ்சார நிலைகளும் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்ற நிலையில் இன்று பார்த்தீங்கன்னா கூடுதலாக அதே முயற்சி ஸ்தானத்தில் ராகுவுடன் சந்திர பகவான் இணைகிறார். மனதில் திடமும் சிந்தனையில் வலிமையும் ஒரு வேலையை எடுத்த வேலையை முடித்து விட வேண்டும் என்ற வேகமும் உங்களுக்கு இன்று இருக்கும். அது எந்த முயற்சியாக இருந்தாலும் சரி, அந்த முயற்சியில் ஆதாயம் காணக்கூடிய நிலை ஒன்று உங்களுக்கு ஏற்படும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு நன்மையான வருமானம் வரக்கூடிய நாளாக இருக்கும். ஒரு சிலர் புதிய முயற்சிகளில் மேற்கொள்வீர்கள். புதிய வீடு கட்டுவது, அலுவலகம் கட்டுவது போன்ற முயற்சிகளை முன்னெடுப்பீர்கள். திருமணத்திற்கு காத்திருப்பவர்களுக்கு இன்று வரன் வந்து சேரும். இந்த நாள் பொதுவாக மகர ராசினருக்கு ஒரு யோகமான நாள். கும்பராசி நண்பர்களே, நேற்று வரை இருந்த குழப்பங்கள் தடுமாற்றங்கள் யாவும் இன்று விலக ஆரம்பிக்கும். உங்கள் செயல்களில் சில ஆதாயம் ஏற்படுவதற்கு இன்று வாய்ப்புகள் இருக்கிறது. கொடுத்த வாக்கை இன்று உங்களால் காப்பாற்ற முடியும். எதிர்பார்த்த வருமானம் வந்து சேரும். உங்களுடைய செல்வாக்கும் அந்தஸ்தும் உயரும். ஒரு சில வேலைகளை இன்று முன்னெடுத்து அதில் வெற்றியும் உங்களால் காண முடியும். அந்த அளவிற்கு இந்த நாள் உங்களுக்கு ஆதாயமான நாளாகவே இருக்கிறது. இரண்டாம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். இந்த நிலையின் காரணமாக ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா திருமண விழாக்களில் பங்கேற்பது, சுபகாரியங்களில் பங்கேற்பது அல்லது வீடு கட்டுகின்ற முயற்சியில் ஈடுபடுவது போன்றவற்றையெல்லாம் இன்று முன்னெடுப்பீர்கள். ஒரு சிலருக்கு புதிய இடம் வாங்கிடக்கூடிய வாய்ப்புகளும் இன்று ஏற்படும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆதாயமான நாளாகவே இருக்கும். மீன ராசி நண்பர்களே, இன்றைக்கு கொஞ்சம் நீ திட்டமிட்டு வேலையை பார்க்கணும். ஏன்னா ஜென்ம ராசிக்குள் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். அப்போது தேவையற்ற மனக்குழப்பங்களும் தடுமாற்றங்களும் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஏதாகிலும் ஒரு சிந்தனை உங்கள் மனதிற்குள் புகுந்து கொண்டு உங்களை வாட்டி கொண்டிருக்கும். அது அருகிலிருந்து பார்ப்பவர்களுக்கு உங்களுடைய செயல்பாடுகளின் வழியாக தெரிய ஆரம்பிக்கும். ஒரு இனம் புரியாத பதட்டமும் பயமும் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த நாளில் புதிய முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ள வேண்டாம். வழக்கமான வேலைகளை மட்டும் கவனம் செலுத்தி வாருங்கள். அது உங்களுக்கு நன்மை ஏற்படுத்தும். என்னதான் பிரச்சனை வந்தாலும் மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற செவ்வாயும் ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற சூரியனும் உங்களுக்கு பக்கபலமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் எந்த விதமான சங்கடமும் உங்களை எதுவும் செய்து விடாது. குழப்பங்களை தவிர்த்து இன்றைய நாளில் நீங்கள் செயல்பட்டால் அந்த செயல் உங்களுக்கு ஆதாயமாக இருக்கும்.
சன் அஸ்ட்ரோ நேயர்களே, உங்களுக்காகவே சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி ஒரு புதிய பகுதியை அறிமுகம் செய்கிறது. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும், திறமையான ஜோதிடர்கள் வழியாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனம் இப்போது மேலோங்கி இருக்கும். அதற்கு வழிகாட்டுதலாக sun astro tv ஒரு புதிய ஆப்பினை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறது. நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம், ஜாதக பலன்களை அறியலாம், எதிர்காலத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஒரு புதிய ஆப்பினை பிரபலமான ஜோதிடர்களை வைத்து சன் ஆஸ்ட்ரோ தொலைக்காட்சி விரைவில் தொடங்கிட இருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை வழக்கம் போல் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அது பற்றிய விரிவான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.